இல்லறத்தில் இருந்து கொண்டே ஞானம் பெற முடியுமா? புத்தரின் வாழ்வில் நடந்த ஒரு சம்பவத்தை கூறினால் உங்கள் சந்தேகம் தெளிவடையும். புத்தர் ஞானம் பெற்றதும் தன் மனைவி குழந்தையை பார்க்க வருகிறார். மனைவி கேட்கிறாள், என்னை விட்டுவிட்டு போனது பரவாயில்லை, ஆனால் என்னிடம் சொல்லிவிட்டு போயிருக்கலாமே. நான் ஒன்றும் உங்களை தடுத்து நிறுத்திருக்க மாட்டேனே. ஆனால் நீங்கள் என்னை நம்பவில்லை என்ற நினைப்பே என்னை இத்தனை காலமும் மிகவும் நோகடித்து விட்டது. ஏன் என்னை காயப்படுத்தினீர்கள் என்றாள். புத்தர் அவளிடம் மன்னிப்பு கேட்டுவிட்டு தான் பயந்தது அவளை பார்த்து அல்ல, தன்னை பார்த்துதான் என்கிறார். மனைவி மகனின் முகம் பார்த்தால் தன் உறுதி குலைந்து அங்கேயே தங்கிவிடுவேன் என பயந்ததாய் கூறுகிறார். அடுத்து அவர் மனைவி எளிமையான ஒரு கேள்வி கேட்கிறாள். அது இதுதான், நீங்கள் இந்த அரண்மனையை விட்டு போகாமல் இங்கேயே தங்கியிருந்தால் ஞானம் பெற்றிருக்க முடியாதா? புத்தர் சொல்கிறார், தாராளமாக. அதற்கு நான் மலை, காடு, ஆசிரமங்கள் எல்லாம் தேடி அலைய வேண்டியதில்லை. ஆனால் இங்கிருந்து ஓடி போகும்போது நான் அதை அறிந்திருக்கவில்லை. உண்மையில் எங்கிருந்தாலும் எனக்கு இந்த ஞானம் கிடைத்திருக்கும். இடம் பொருட்டே அல்ல. இந்த பதில்தான் நம் அனைவருக்கும். இல்லறத்தில் இருந்து கொண்டே ஞானமடைய முதலில் மன உறுதி வேண்டும். பின்னர் ஞானமடைந்ததும் நமக்கே புரியும் எங்கிருந்தாலும் ஞானமடைய.